தமிழகத்தில் ஸ்டாலினை தாண்டிய சூப்பர் முதல்வர் யார்? நாடாளுமன்றத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கேள்வி. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். திமுகவினர் இன்று காரசாரமாக விவாதம் பண்ணாங்க. திமுக சுமதின்றவங்க தென் சென்னை எம்பியாக இருக்காங்க. அவர்கள் புனை பெயர் தமிழச்சி தங்கப்பாண்டியன். ஆனால் அவங்க ஒரிஜினல் நேம் சுமதி. அவங்க அப்புறம் கனிமொழி, இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இன்றைக்கி பாராளுமன்றத்தில் மிக தீவிரமாக வீர முழக்கமிட்டாங்க. எப்படின்னா, எங்களுக்கு இருமொழி கொள்கை தான் தேவை, மும்மொழி கொள்கை இல்லை, நீங்கள் எங்களுக்கு நிதி கொடுத்தே தீரணும், நீங்கள் எங்களுக்கு ஹிந்தி திணிப்பு திணிக்கிறீங்க, அது இதுன்னாங்க. இது இவங்க தமிழக சட்டமன்றம்னு நினச்சிட்டாங்க போல் இருக்கு. திமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தமிழக சட்டமன்றம்னு. தமிழக சட்டமன்றத்தில் தான் யார் ஆளுங்கட்சி அவங்களுக்கு துதி பாடுறது, அவங்க இஷ்டம் போல நடக்கிறது தான் நடக்கும். parliament டில் எப்படி நடக்குமா? அதான் தர்மேந்திர பிரதான் கேட்டார். 2023 கல்வித்துறை அமைச்சர் அப்போ மற்றும் திமுக எம்பிங்களாம் வந்து என்ன பார்த்தீங்க, என்ன சொன்னீங்க, pmshriயில் கையெழுத்திடுறேன், பரிசீலனை பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம் தானே சொன்னீங்கன்னாரு. உடனே கனிமொழி அதெல்லாம் இல்லை, நாங்கள் அதெல்லாம் பண்ணலன்னா அவர் அதுக்கு பதில் கேட்டார், எங்களுக்கு தெரியாது அதெல்லாம், கனிமொழிக்கு கிளியராக சொல்லுங்களேன்னாரு. அவங்க அது என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க முடியும். ஏற்கனவே டாக்குமெண்ட் வந்தது, pmshri திட்டத்தில் தமிழக இணையத்தை பரிசீலனை செய்யறதெல்லாம் டாக்குமெண்ட் சில விஷயங்கள் வந்ததாக சொல்லப்பட்ட போது திமுகவினர் இப்படி தான் பேசுவாங்கன்னு தமிழகத்தில் நியூஸ் வரும். ஆனால் அதுக்கு தான் தர்மேந்திர பிரதான் கேட்டார், அப்போ முன்னாடி இணையறன்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ மறுப்பது ஏன், தமிழகத்தின் சூப்பர் முதலமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காரு. அதாவது 2023 ஸ்டாலின் தலைமையிலான அரசாங்கம் pmshriயில் இணைய தயாரானதாகவும் இப்போ அவங்க மறுக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய கொள்கையை மறுக்கிறதுக்கு காரணமான சூப்பர் முதலமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காரு. மேலும் ஹிந்தி திணிப்புன்னு அவர் சொல்கிறாரு, என் மகள் படிக்கிறா, மூன்றாவது மொழியாக மராத்தி தான் படிக்கிறா. ஏங்க bjpக்காரங்கெல்லாம் அப்படியே பரம்பரை பரம்பரை ஆட்சியாக வராங்க, ஒவ்வொருத்தரும் பல கஷ்டப்பட்டு அனுபவப்பட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லியா கொடுக்கணும். விளைவு தமிழகத்துக்கு ஏன் காமெடி, 2500 கோடி இழப்பா 5000 கோடி இழப்பானே உங்களுக்கு தெரில. ஸ்டாலின் லெட்டர் எழுதினார் 2500 கோடி ரூபாய் விடுவிக்க modi கிட்ட. உடனே தர்மேந்திர பிரதான் சொன்னார், அப்பயே லெட்டர் எழுதினார் modiக்கு, இவங்க 5000 கோடி தமிழகத்துக்கு இழப்பு இந்த திட்டத்தால், இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அரசியலுக்காக பண்ணுறாங்கன்னாரு. 2500 கோடி 5000 கோடியான்னு அவங்களுக்கு தெரில. அதுதான் தமிழக அரசின் லட்சணம். இல்லை சட்டமன்றத்தில் பேசுகிற மாதிரி நாடாளுமன்றத்தில் பேசினா. ஆனால் தமிழக பத்திரிகைகள் அப்புறம் எது தமிழக பத்திரிகைகள் Sun TV, Kalaignar TV, Nakkheeran, Ananda Vikatan, Junior Vikatan, Dinathanthi இதெல்லாம் கடுமையாக வரும். நாடாளுமன்றத்தில் தலைகுனிந்த தர்மேந்திர பிரதான், திமுக எம்பிக்கள் சாதனைன்னு. என்ன சாதனை சாதனை? 2500 கோடி 5000 கோடி விஷயத்துலேயே நமக்கு தெரியலையா? அதுதான் தமிழகம். நன்றி, வணக்கம்.